ஹலோ குட்டீஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது வரலாற்று சுருக்கம். யாரை பற்றினா வ.உ.சிதம்பரனார். வ.உ.சிதம்பரனாரை பற்றி வரலாற்று சுருக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வ.உ.சிதம்பரனாரை பற்றிய வரலாற்று சுருக்கம் உங்களுக்கு நான் விரும்பிய தலைவன், எனக்கு பிடித்த விடுதலை போராட்ட வீரன், விடுதலை போராட்டத்தில் தமிழனின் பங்கு போன்ற பேச்சு போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டிகளில் இந்த குறிப்புகளை பயன்படுத்தி பரிசு வெல்ல வாழ்த்துக்கள். முதலாவதாக வ.உ.சிதம்பரனார். வ.உ.சிதம்பரனார் அப்படி அந்த வ.உ என்பதன் முழு பெயர் வள்ளியப்பன் உலகநாதன். அப்புறம் இந்த வ.உ.சிதம்பரனார் எப்போது பிறந்தார் அப்படின்னா 5/9/1872, அதாவது செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் 1872வது ஆண்டில் இவர் பிறந்தார். பிறந்த இடம் இன்றைய திருநெல்வேலி மாவட்டம், அது இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டப்பிடாரம் என்று சொல்லப்படுகிற இடத்துல தான் இந்த வ.உ.சி பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் யாருன்னா உலகநாத பிள்ளை, திரு உலகநாத பிள்ளை. இவர் வழக்கறிஞராக இருந்தார். இவருடைய அம்மா திருமதி பரமாயு அம்மாள். இப்படி இவங்க ஒரு செல்வந்தர்களாக இருந்தார்கள். அந்த குடும்பத்தில் தான் இந்த வ.உ.சிதம்பரனார் பிறந்தார். அடுத்ததாக இவருடைய கல்வி. இவருடைய கல்வி பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி ஒட்டப்பிடாரத்தில் உள்ள ஒரு திண்ணை பள்ளியில் இவர் 6 வயதில் வீரபெருமாள் அண்ணா என்று சொல்லக்கூடியவங்க கல்வி சொல்லி கொடுத்து தொடக்க கல்வியை இவர் கற்றார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா இவர் ஆங்கிலம் படிப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவி அதில் திரு கிருஷ்ணன் என்ற ஆசிரியரால் ஆங்கிலம் கற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் உயர்கல்வி இவர் தூத்துக்குடியில் கற்றார். அப்புறம் கல்லூரி திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரியில் இவர் கற்றார். அப்புறமா சட்டம் பயில்வதற்காக 1894இல் இவர் சட்ட கல்லூரி சென்றார். 1895இல் சட்டம் பயின்று வழக்கறிஞராக ஒட்டப்பிடாரத்தில் பணியாற்றினார். இவருடைய திருமண வாழ்க்கை. இவர் திருமண வாழ்க்கையை 1895இல் தன்னுடைய 23வது வயதில் வள்ளியம்மை என்பவரை மணந்தார். அவர் தலை பிரசவத்தில் 1900வது ஆண்டு மரணமடையவே 1901வது வருடம் மீனாட்சி அம்மாள் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்தார். 1905ஆம் ஆண்டு நடந்த வங்க பிரிவினையில் உள்ளம் கொதித்தவராய் வ.உ.சி ஆங்கிலேயர் அரசை எதிர்த்து துணிவுடன் போராட உறுதி கொண்டார். 2006ஆம் ஆண்டு ஆங்கிலேய கப்பல் நிறுவனத்துக்கு எதிராக சுதேச கப்பல் நிறுவனத்தை உருவாக்கினார். ஸோ இந்த சுதேச கப்பல் நிறுவனத்தை உருவாக்கினதும் அந்த நிறுவனத்தின் சுதேச கப்பல் நிறுவனத்தின் வளர்ச்சியை கண்ட ஆங்கிலேயர் அஞ்சினர். அது மட்டும் இல்லை, ஆங்கிலேயருடைய நேவிகேஷன் கம்பெனி முடங்கியது. அதனால் 1908ஆம் ஆண்டு இவரை சிறையில் அடைச்சாங்க. கோவை மற்றும் கேரளாவில் உள்ள கண்ணனூர் போன்ற சிறைகளை இவர் அடைச்சாங்க. சிறையில் அடைக்கப்பட்ட வ.உ.சி மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார். கல் உடைத்தார், சணல் நூற்றார், மாடுகள் இழுக்கக்கூடிய செக்கை இவரை வ.உ.சியை வச்சு இழுக்க வச்சாங்க. கூழ் குடித்தார், இருட்டறையில் அடைக்கப்பட்டார். இவ்வளோ கஷ்டங்களை அடைச்சிட்டு 1912ஆம் ஆண்டு இவர் டிசம்பர் 20ஆம் தேதி விடுதலை செய்யப்படுறாரு. இவருடைய அரசியல் பணி பார்த்தோன்னா, விடுதலைக்கு முன்னாடி 1907இல் சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மகா சபையில் இவர் கூட்டத்தில் கலந்து கொள்கிறாரு. அப்படி கலந்து கொள்ளும்போது அரவிந்தன் மற்றும் லாலா லஜபதி ராயோட பழக்கம் இவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் அவர் மூலமாக 1920இல் கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மகா சபையில் கூட்டத்தில் திலகரோட அறிமுகம் இவருக்கு கிடைச்ச அப்புறம் இவர் திலகரோட சீடராகவே மாறிடுறாரு இந்த வ.உ.சி. அப்புறமா 1927 இவர் சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்த அப்புறம் காங்கிரஸ் மூன்றாவது கூட்டம் சேலத்தில் வச்சு நடந்தது. அந்த சேலத்தில் வச்சு நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இவர் தலைமை உரையாற்றினார். இவர் தலைமை உரையாற்றினாலே இவர் வந்து திலகரோட செயல் வீரராக இருக்க விரும்பினாரே தவிர காந்தியோட ஒத்துழையாமை இயக்கம், சத்தியாகிரகம் போன்ற மிதவாத கொள்கைகள் இவருக்கு ஒத்து வரல. அதனால இவர் என்ன செய்தார்னா ஒதுங்கி, சற்று அரசியலிருந்து ஒதுங்கி காணப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்புறமா இவர் எழுதுகிற நூல்கள், இவர் மெய்யறிவு அப்புறம் மெய்யறம் அப்படின்னு சொல்கிற ரெண்டு நூல்களை இவர் எழுதியிருக்காரு. அப்புறமா திருக்குறளுக்கு உரை, விளக்க உரை எழுதியிருக்காரு. தொல்காப்பியம் உட்பட 8 நூல்களை அச்சிட்டு பதிப்பித்தார். அப்புறம் ஜேம்ஸ் ஆலனின் மனம் போல் வாழ்வு, அகமே புறம், வலிமைக்கு மார்க்கம் அப்படின்னு சொல்கிற 3 நூல்களையும் தமிழில் மொழிபெயர்த்தார். அறத்துப்பாலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவரை மக்கள் கப்பலோட்டிய தமிழன், செக்கெழுத்து செம்மல், தென்னாட்டு திலகர் என்று சிறப்பு பெயர்களை சூட்டி அழைத்து மகிழ்ந்தனர். அப்புறமா இவர் 1936வது ஆண்டு நவம்பர் 18வது நாள் பாரதியார் பாடலான என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம் என்று மடியும் இந்த அடிமையின் மோகம்னு சொல்கிற அந்த பாட்டை பக்கத்தில் இருந்தவற்றை பாடச் சொல்லி அதை கேட்டவாறே தன்னுடைய 64வது வயதில் இந்த உலகத்தில் இருந்து அவர் மறைந்தார். 1972 அவர் மறைந்த அப்புறம் 1972வது வருடம் இந்திய சுதந்திரத்திற்கு அப்புறம் இந்திரா காந்தி அம்மையாரால் அவருடைய நினைவு அஞ்சல் தலை வெளியிடப்படுகிறது. கோயம்புத்தூர் மத்திய சிறை சாலையில் வ.உ.சி இழுத்த அந்த செக்கு சென்னை காந்தி நினைவு மண்டபத்தில் கொண்டு வரப்பட்டு நினைவு சின்னமாக இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
செல்வந்த குடும்பத்தில் பிறந்தாலும் நாட்டின் மேல் கொண்ட அன்பினால் தனது செல்வம், உடல், ஆன்மா அனைத்தையுமே நாட்டிற்காக தியாகம் செய்த செம்மல் என்றே வ.உ.சியை கூறலாம். இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடும் இத்தருணத்தில் அவரை நன்றியோடு நினைவு கூறுவது நம் கடமை. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.